ஓம் அங்காள அம்மையே போற்றி. ஓம் அருளின் குருவே போற்றி. ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அநாத ரக்ஷகியே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி. ஓம் அன்னபூரணியே போற்றி. ஓம் அமுத சுவையே போற்றி. ஓம் அருவுருவானவளே போற்றி. ஓம் ஆதிசக்தியே போற்றி. ஓம் ஆதிபரம்பொருளே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் ஆனந்தவல்லியே போற்றி. ஓம் ஆன்மஸ்வரூபியே போற்றி. ஓம் ஆங்காரி அங்காளியே போற்றி. ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி. ஓம் ஆதியின் முதலே போற்றி. ஓம் ஆக்கும் சக்தியே போற்றி. ஓம் இன்னல் கலைவாலே போற்றி. ஓம் இடர் நீக்குவாலே போற்றி. ஓம் இமயத்து அரசியே போற்றி. ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் இணையில்லா தெய்வமே போற்றி. ஓம் இரவு பகலாயிருப்பவளே போற்றி. ஓம் இயக்க முதல்வியே போற்றி. ஓம் இறைவனின் இறைவியே போற்றி. ஓம் இகபர சுகமே போற்றி. ஓம் ஈசனின் பத்தினியே போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈகை பயனே போற்றி.
ஓம் ஈடில்லா தெய்வமே போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரி அங்காளியே போற்றி. ஓம் ஈசனின் இயக்கமே போற்றி. ஓம் ஈஸ்வரியானவளே போற்றி. ஓம் ஈகை குணவதியே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உலகை ஈன்றாய் போற்றி. ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி. ஓம் உருவம் ஆனாய் போற்றி. ஓம் உமை அம்மையே போற்றி. ஓம் உயிரே வாழ்வே போற்றி. ஓம் உயிராயிருப்பாய் போற்றி. ஓம் உடலாயானாய் போற்றி. ஓம் உமா மகேஸ்வரியே போற்றி. ஓம் உன்னுயிரானாய் போற்றி. ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஊரை காப்பாய் போற்றி. ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி. ஓம் உடல் நாயகியே போற்றி. ஓம் ஊழ்வினை களைவாய் போற்றி. ஓம் ஊற்றும் கருணை மழையே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் எங்களை காப்பாய் போற்றி. ஓம் என் குணவல்லியே போற்றி. ஓம் எழில் மிகு தேவியே போற்றி. ஓம் ஏழிசை பயனே போற்றி. ஓம் ஏகம்பன் துணைவியே போற்றி. ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி. ஓம் ஏழையை காப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் தாயே போற்றி. ஓம் ஐயனின் பாகமே போற்றி. ஓம் ஐயம் தெளிந்தாய் போற்றி. ஓம் ஐம்பொறி செயலே போற்றி.
ஓம் ஐம்புலன் சக்தியே போற்றி. ஓம் உருமாறி உருமாறி போற்றி. ஓம் ஒன்பான் சுவையே போற்றி. ஓம் ஒளி ஒளியானாய் போற்றி. ஓம் ஒப்பில்லா சக்தியே போற்றி. ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி. ஓம் ஓங்காரியானாய் போற்றி. ஓம் ஓங்காரியங்காரியே போற்றி. ஓம் ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் உருவாய் நின்றாய் போற்றி. ஓம் ஓம்கார சக்தியே போற்றி. ஓம் கல்வி கடலே போற்றி. ஓம் கற்பூரவல்லியே போற்றி. ஓம் கந்தன் தாயே போற்றி. ஓம் கனகாம்பிகையே தருவாய் போற்றி. ஓம் திருவெல்லாம் தருவாய் போற்றி. ஓம் காளி சூழியே போற்றி. ஓம் காக்கும் மங்காளியே போற்றி. ஓம் சங்கரி சாம்பவி போற்றி. ஓம் சக்தியாய் நின்றாய் போற்றி. ஓம் சாந்தபதியே போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சினம் தனிப்பாய் போற்றி. ஓம் சிங்கவாகினியே போற்றி. ஓம் சீற்றம் கொண்டாய் போற்றி. ஓம் சுந்தரவல்லியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரியே போற்றி. ஓம் தாண்டவ ஈஸ்வரி போற்றி. ஓம் தாக்ஷாயணி தேவி போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி.
ஓம் தீபச்சுடரொளியே போற்றி. ஓம் நடன நாயகியே போற்றி. ஓம் நான்மறை பொருளே போற்றி. ஓம் நீலாம்பிகையே போற்றி. ஓம் நீதிக்கு அரசியே போற்றி. ஓம் பஞ்சாட்சரியே போற்றி. ஓம் பார்வதா தேவியே போற்றி. ஓம் பாம்பின் உருவே போற்றி. ஓம் பார்ப்புகழும் தேவியே போற்றி. ஓம் பிணிக்கு மருந்தே போற்றி. ஓம் பிறவி பயனறுப்பாய் போற்றி. ஓம் பிறவி பயனறுப்பாய் போற்றி போற்றி.